ஆலயம் இறையாலயம் அருமையான ஓவியம். ஆலயம் இறையாலயம் அருமையான ஓவியம். இறைவன் உறையும் காவியம், இறைவன் உறையும் காவியம். இணைவோம் அவரின் இல்லிடம். ஆலயம் இறையாலயம் அருமையான ஓவியம். ஆலயமணியே அவர் குரலா, அழைக்கும் இறைவன் தருமொழியா. ஆலயமணியே அவர் குரலாம், அழைக்கும் இறைவன் தரும் ஒலியாம். பீடமே அன்பின் பிரசன்னமாம், பீடமே அன்பின் பிரசன்னமாம். பிரசன்னம் பிரசன்னம் பிரசன்னமாம். ஆலயம் இறையாலயம் அருமையான ஓவியம். இறைவன் உறையும் காவியம். இணைவோம் அவரின் இல்லிடம்.
இறைவனின் வார்த்தை மனுவாகும், மறையுடல் இயேசுவின் உடலாகும். இறைவனின் வார்த்தை மனுவாகும், மறையுடல் இயேசுவின் உடலாகும். இறை மக்கள் இறைவனின் தரிசனம், இறை மக்கள் இறைவனின் தரிசனம், தரிசனம் தரிசனம் தரிசனம். ஆலயம் இறையாலயம் அருமையான ஓவியம். ஆலயம் இறையாலயம் அருமையான ஓவியம். இறைவன் உறையும் காவியம், இறைவன் உறையும் காவியம். இணைவோம் அவரின் இல்லிடம். ஆலயம் இறையாலயம் அருமையான ஓவியம்.
ஜூலை மாதம் நான்காம் தேதி, பொதுக்காலத்தின் பதிமூன்றாம் வாரம், வியாழக்கிழமை. முதல் வாசகம்.
இறைவாக்கினர் ஆமோஸ் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஏழு, இறைவசனங்கள் பத்து முதல் பதினேழு வரை. அந்நாட்களில் பெத்தேலின் குருவாகிய அமட்சியா என்பவன் இஸ்ரேலின் அரசன் யெரொபெயாமுக்கு இவ்வாறு சொல்லி அனுப்பினான். இஸ்ரேல் வீட்டாரிடையே ஆமோஸ் உமக்கு எதிராக சதி செய்கிறான். அவன் சொல்வதையெல்லாம் இந்த நாட்டால் தாங்க முடியவில்லை. ஏனெனில் யெரொபெயாம் வாளால் மடிவான். அவனது நாட்டை விட்டு இஸ்ரேல் அடிமையாய் கொண்டு போகப்படும் என்று ஆமோஸ் சொல்லுகிறான். பின்பு அமட்சியா ஆமோஸை பார்த்து, காட்சி காண்பவனே, இங்கிருந்து போய்விடு, யூதாவின் நாட்டுக்கு ஓடிவிடு. அங்கே போய் இறைவாக்கு உரைத்து உன் பிழைப்பை தேடிக்கொள். பெத்தேலில் இனி ஒருபோதும் இறைவாக்கு உரைக்காதே. ஏனெனில் இது அரசின் புனித இடம், அரசுக்குரிய இல்லம் என்று சொன்னான். ஆமோஸ் அதற்கு மறுமொழியாக அமட்சியாவை பார்த்து கூறினார், நான் இறைவாக்கினன் இல்லை, இறைவாக்கினர் குழுவில் உறுப்பினனும் இல்லை. நான் ஆடு மாடு மேய்ப்பவன், காட்டு அத்திமர தோட்டக்காரன். ஆடுகள் ஓட்டி கொண்டு போன என்னை ஆண்டவர் தேர்ந்தெடுத்து என் மக்களாகிய இஸ்ரேலிடம் சென்று இறைவாக்கு உரைத்திடு என்று அனுப்பினார்.
எனவே இப்பொழுது ஆண்டவரின் வாக்கை கேள். இஸ்ரேலுக்கு எதிராக இறைவாக்கு உரைக்காதே, ஈசாக்கின் வீட்டாருக்கு எதிராக பேசாதே என்று நீ சொல்லுகிறாய். ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார்: உன் மனைவி நகரில் விலைமகளாய் இருப்பாள். உன் புதல்வர் புதல்வியர் வாளால் மடிவர். உன் நிலபுலம் பங்கு போட்டு கொள்ளப்படும். நீயோ புனிதமற்ற நாட்டிலே மாண்டு போவாய். இஸ்ரேல் தன் நாட்டுக்கு வெளியே அடிமையாக கொண்டு போகப்படும். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம்.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் ஒன்று தொடங்கி எட்டு முடிய. இயேசு படகேறி மறுகரைக்கு சென்று தம் சொந்த நகரை அடைந்தார். அப்பொழுது சிலர் முடக்குவாதமுற்ற ஒருவரை கட்டிலில் கிடத்தி அவரிடம் கொண்டு வந்தனர். இயேசு அவர்களுடைய நம்பிக்கையைக் கண்டு முடக்குவாதமுற்றவரிடம், மகனே, துணிவோடு இரு, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்றார். அப்பொழுது மறைநூல் அறிஞர்கள் சிலர், இவன் கடவுளை பழிக்கிறான் என்று தமக்குள் சொல்லிக் கொண்டனர். அவர்களுடைய சிந்தனைகளை இயேசு அறிந்து அவர்களை நோக்கி, உங்கள் உள்ளங்களில் நீங்கள் தீயென சிந்திப்பது ஏன்? உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்பதா? எழுந்து நட என்பதா? எது எளிது? மண்ணுலகில் பாவங்களை மன்னிக்க மானிட மகனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றார். எனவே அவர் முடக்குவாதமுற்றவரை நோக்கி, நீ எழுந்து உன்னுடைய கட்டிலை தூக்கி கொண்டு வீட்டுக்கு போ என்றார். அவரும் எழுந்து தமது வீட்டுக்கு போனார். இதை கண்ட மக்கள் கூட்டத்தினர் அச்சமுற்றனர். இத்தகைய அதிகாரத்தை மனிதருக்கு அளித்த கடவுளை போற்றி புகழ்ந்தனர்.
இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, உண்மைக்கும் போலிக்குமான போராட்டம் காலங்காலமாக நடக்கின்ற ஒன்று. போலியே தன்னை உண்மையாக பிரகடனப்படுத்திக் கொள்வது இன்று நேற்று ஆரம்பித்த ஒன்று அல்ல. அது ஏதேன் தோட்டத்திலேயே தொடங்கிய ஒன்று. தொடக்க பெற்றோரை ஏமாற்ற வந்த பாம்பு தன்னை அவர்கள் மீது அக்கறை கொண்டதாக, அவர்களின் நல்வாழ்வில் ஈடுபாடு கொண்டதாக காட்டிக்கொண்டது. இதன் காரணமாகவே தொடக்க பெற்றோர் பாம்பை நம்பினர். இன்றைய முதல் வாசகத்தில் போலிக்கும் உண்மைக்கும் இடையேயான போராட்டத்தை பார்க்கிறோம். சாதாரண ஆடு மாடு மேய்ப்பவராக இருந்த ஆமோஸ் இறைவனின் அழைப்பை ஏற்று இறைவாக்கு உரைக்க ஆரம்பித்தார். எவ்வித சமரசமுமின்றி எது உண்மையோ அதை எடுத்துரைத்தார்.
இதற்கு மாற்றாக போலியாக இருந்தவர் அமர்சியா என்ற குரு. பெத்தேல் என்ற இடத்தில் குருவாக இருந்தவர். இந்த பெத்தேல் என்கின்ற இடமானது தென்னாடான யூதாவில் இருந்த எருசலேமுக்கு போட்டியாக யெரொபெயாம் அரசனால் வடநாடாம் இஸ்ரேலில் புனித தலமாக உருவாக்கப்பட்ட இடம். வடநாட்டில் இருந்த யூதர்கள் தென்னாட்டில் உள்ள எருசலேமுக்கு போகக்கூடாது என்பதற்காக யெரொபெயாம் செய்த வேலை இது. இவ்வாறு எருசலேமில் இருந்த ஆலயத்திற்கு போட்டியாக உருவாக்கப்பட்ட இந்த இடத்தில் எருசலேம் ஆலய தலைமை குருவுக்கு போட்டியாக இங்கும் ஒரு குரு பணியில் அமர்த்தப்பட்டார். அவரே அமர்சியா. இந்த பெத்தேலில் பிற தெய்வ வழிபாடுகளும் ஒழுக்க பிறழ்வுகளும் நிரம்பி வழிந்தன. எனவே இப்படிப்பட்ட இடமும் அது இருந்த நாடும் அரசனும் அழிக்கப்படுவார்கள் என்ற இறைவனின் செய்தியை முன்னறிவித்தவர்தான் ஆமோஸ் இறைவாக்கினர். உண்மையை அறிவித்த ஆமோசுக்கு எதிராக போலி இறைவாக்கினரான அமர்சியாவால் இதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அரசனுக்கு பிடித்த காரியங்களை சொல்லி அதன் வழியாக தன் பிழைப்பை நடத்தியவர் அவர். அவர் ஆமோஸை நோக்கி, யூதாவின் நாட்டுக்கு ஓடிவிடு, அங்கே போய் இறைவாக்கு உரைத்து உன் பிழைப்பை தேடிக்கொள் என்று சொன்ன அவரது வார்த்தைகளே அவர் தன் பிழைப்புக்காகத்தான் இறைவாக்கு பணியை செய்து வந்தார் என்பதை எடுத்துரைக்கின்றன. போலியான அவர் தன்னை உண்மை இறைவாக்கினராக காட்ட முனைந்தார். இன்றைய நற்செய்தியிலும் இதே செய்தியையே பார்க்கிறோம். தங்களுக்குள்ளே அழுக்கையும் குப்பைகளையும் சுமந்து வாழ்ந்த பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் தங்களையே மக்களின் காவலர்களாகவும் சட்டத்தின் காவலர்களாகவும் காட்டிக்கொண்டனர். இயேசுவோ அவர்களது போலித்தனத்தை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் வெளிக்கொணர்ந்தார். மத்தேயு ஏழு பதினைந்தில் நாம் வாசிக்கிறோம், போலி இறைவாக்கினரை குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டு உங்களிடம் வருகின்றனர், ஆனால் உள்ளேயோ அவர்கள் கொள்ளையிட்டு தின்னும் ஓநாய்கள். இவ்வாறு இயேசு சொன்னது பரிசேயர்களை குறித்து என்பது நமக்கு தெரியும். இன்றைய நற்செய்தியில் கூட உண்மையின் திருவுருவாம் இயேசு, உங்கள் உள்ளங்களில் நீங்கள் தீயென சிந்திப்பது ஏன் என்ற கேள்வியின் மூலம் அவர்களது போலித்தனத்தை வெளிக்கொணர்கிறார். அன்புக்குரியவர்களே, நுகர்வு கலாச்சாரத்தில் பணம் ஒன்றே குறிக்கோளாகிவிட்ட சூழ்நிலையில் போலிகள் அனைத்தும் உண்மையாக நமக்கு முன்பாக வைக்கப்படுகின்றன. பொதுவாக விளம்பரம் என்பதே போலியை உண்மை என காண்பித்து அதை நம் தலையில் கட்ட மேற்கொள்ளப்படும் முயற்சிதான்.
இப்படிப்பட்ட போலித்தனம் எல்லா துறையிலும் வந்துவிட்டது. போலி மனிதர்களது எண்ணிக்கையும் இன்று பெருகிக் கொண்டிருக்கிறது. போலி மருத்துவர்கள், போலி அரசியல்வாதிகள் என்று விரிகின்ற இந்த வட்டமானது ஆன்மீகத்தையும் விட்டு வைக்கவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம் கண் முன்பாக வைக்கப்படும் அனைத்தையும் அப்படியே நம்பிவிடாமல் உண்மையை தேர்ந்து தெளிவதற்கான அழைப்பு நமக்கு கொடுக்கப்படுகின்றது. யோவான் தன்னுடைய திருமுகத்தில் இவ்வாறு எழுதுகின்றார்: அன்பார்ந்தவர்களே, தூய ஆவியின் தூண்டுதல் தமக்கு இருப்பதாக சொல்லிக் கொள்ளும் எல்லோரையுமே நம்பிவிடாதீர்கள். அந்த தூண்டுதல் கடவுளிடமிருந்து வருகிறதா என சோதித்தறியுங்கள். ஏனெனில் போலி இறைவாக்கினர் பலர் உலகெங்கும் தோன்றியுள்ளனர். ஒன்று யோவான் நான்கு ஒன்று என்று யோவான் கூறுவது இன்றைய சூழ்நிலையில் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. ஜெபம். இறைவா, எங்களுக்கு கொடுக்கப்படும் அனைத்தையும் நம்பிவிடாமல் தேர்ந்து தெளிகின்ற வரத்தை எங்களுக்கு தாரும். ஆமென்.
உன் படுக்கையை தூக்கிக் கொண்டு எழுந்து நட.
வீழ்வது பலவீனம், வீழ்ந்து கிடப்பதோ மதியீனம். எழுந்து நட.
விழுவதுதான் வாழ்வின் நியதி. எழுவதுதான் இறைவன் தந்த உறுதி. இறைவன் தந்த உறுதி.
நடந்திட வேண்டும். உன் வாழ்வின் சுமையை தோளில் சுமந்து எழுந்து நடந்திட வேண்டும். மனமே துணிந்து நடந்திட வேண்டும். எழுந்து நடந்திட வேண்டும். பொன்னுமில்லை பொருளும் இல்லை எந்தன் கையிலே, என்னுள் உறையும் இறைவன் தந்திடும் உறுதி நெஞ்சிலே. பொன்னுமில்லை பொருளும் இல்லை எந்தன் கையிலே, என்னுள் உறையும் இறைவன் தந்திடும் உறுதி நெஞ்சிலே. அந்த உறுதி தந்த துணையில் நானும் துணிந்தே செல்கிறேன். அந்த உறுதி தந்த துணையில் நானும் துணிந்தே செல்கிறேன். உன்னுள் அந்த தெய்வம் உண்டு, துணிந்தே செல்லுவா, துணிந்தே செல்லுவா. எழுந்து நடந்திட வேண்டும். விழுகின்ற விதைதான் தளிராய் மலரும், இதுதான் உண்மையே. விழுவதும் எழுவதும் வாழ்வின் நியதி, உணர்ந்தால் நன்மையே. விழுகின்ற விதைதான் மலரும், இதுதான் உண்மையே. விழுவதும் எழுவதும் வாழ்வின் நியதி, உணர்ந்தால் நன்மையே. எந்த லட்சிய வாழ்விலும் இந்நிலை தொடரும், உணர்வாய் உள்ளமே. எந்த லட்சிய வாழ்விலும் இந்நிலை தொடரும், உணர்வாய் உள்ளமே. உறுதியில் நிலைத்து வாழ்வை எதிர்கொள், உயிர்ப்பாய் திண்ணமே, உதிர்ப்பாய் திண்ணமே. எழுந்து நடந்திட வேண்டும், எழுந்து நடந்திட வேண்டும். உன் வாழ்வின் சுமையை தோளில் சுமந்து எழுந்து நடந்திட வேண்டும். மனமே துணிந்து நடந்திட வேண்டும், எழுந்து நடந்திட வேண்டும்.